Hola a todos, bienvenidos a mi canal. நான் ஒவியதோட பஸ் டிப்போவில் இருக்கேன். இந்த ஊருக்கு போகிற வர பஸ் எல்லாம் இந்த டைம் டேபிளில் நம்ம பார்த்துக்கலாம். இது அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இங்கே பார்வை குறைபாடு உள்ளவங்களுக்குன்னே இந்த மஞ்சள் கலர் கோடு டாட் எல்லாம் இருக்கும். அதுக்கடுத்தது இங்கே கட்டத்தில் பார்க்குறீங்கள, இந்த இடத்துல தான் கரெக்டாக ஒரு பஸ் வந்து நிற்கும். இந்த பஸ் கார்டில் மினிமம் 5லேருந்து மேக்ஸிமம் 30 யூரோக்கு மாதத்துக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒவ்வொரு பஸ்ஸு நிற்கிற இடத்துக்கும் மேலே இந்த மாதிரி தர்சேனா போர்டு இருக்கும். அது வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் காமிக்கும். கீழே வந்து டிஜிட்டலில் வந்து எங்கே போகுது வருது, அதுக்கடுத்தது இந்த டைமிங்ஸும் காமிக்கும். என்னோடய பஸ் வந்துச்சு, நான் ஆல்ரெடி உள்ளே ஏறிட்டேன். 2 வீல் சேர்ஸ் வரைக்கும் இந்த பஸ்ஸுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டியான வேன்லலாம் இந்த ஸ்பேஸ் இருக்காது. பட் பெரிய பஸ் எல்லாத்துலேயும் நம்ம வீல் சேர் வைக்கிறதுக்குன்னே ஒரு இடம் பார்த்துக்கலாம். இன்னொருத்தர் ஹெல்ப் இல்லாமல் வீல் சேர் வந்து நம்ம பஸ்ஸில் ஏற்றிக்கலாம். குளிர்காலத்தில் ரேடியேட்டரும் வெயில் காலத்தில் ஏசியும் பஸ்ஸில் இருக்கும், இன்டர்நெட்டாக இருக்கும். இப்போ நான் அமரன் பார்த்துக்கிட்டே நம்ம ஊருக்கு போக போகிறேன். நான் இருக்க ரீஜன் பேர் ஆஸ்தூரியாஸ். இது ஒரு ஆட்டானமஸ் கம்யூனிட்டி, கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதோட கேபிட்டல் ஒபியதோ. ஒபியதோவில் தான் நான் ஒரு 4 வருஷமாக இருக்கேன். ஸ்பெயின் ஃபுல்லாகவே நிறைய ரவுண்ட் அபவுட்ஸ் பார்க்கலாம். ரவுண்ட் அபவுட்ஸ் இருக்கிறதால டிராஃபிக் போலீஸோ டிராஃபிக் சிக்னல்ஸோ அதிகமாக இங்கே யூஸ் இல்லை. ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேட் எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ கிறிஸ்மஸ் சீசன்னால அங்கே இருக்க செடிகளுக்கெல்லாம் லைட்டெல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 2.5 சிட்டி சேர்த்தா நம்ம சென்னையோட சைஸ் வந்துடும். மொத்தமாகவே இந்த ஊரில் பாப்புலேஷன் 2.25 லட்சம் தான். ரைட் சைடில் தெரிகிற வெள்ளை போக வந்து மலையில் இருக்க பனி அப்படி நீராவியாக மாறி போகிறது. கொஞ்ச நேரம் கழித்து அவிலேஸ்க்கு வந்துட்டேன். ஒவியேதோ, அவிலேஸ், ஹிஹோன் இந்த மூணும் தான் அஸ்தூரியாஸில் இருக்க பெரிய சிட்டிஸு. கிறிஸ்மஸ் சீசன்னால் எல்லா மரங்கள், பில்டிங்ஸ் எல்லாம் லைட்டு போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு டெக்கரேஷன் ஸ்டைல் இருக்கும். அப்படியே அமரன் பார்த்துக்கிட்டே நான் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன். சேமியா சிக்கன் சூப் இதுதான் டின்னர். சைடில் அப்படியே ஃபுட்பால் மேட்ச் ஓடிட்டுருக்கோம். குடிச்சிட்டு தயிரும் ஸ்ட்ராபெரி ஜாமும் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன். 12 மணி நேரத்துக்கு வேறு எதுவுமே சாப்பிட முடியாது. ஏன்னா காலையில் அனாலிசிஸ்க்கு பிளட் கொடுக்கணும். கொடுத்து முடிச்சுட்டு தூங்கி சாயங்காலம் தான் எழுந்தேன். இப்போ பஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எதிர்க்க இருக்கே அதுதான் எங்கள் ஊர் சான் கிறிஸ்தோபால். கடல் தெரியுதா? நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் பீச்சு பார்த்தா மாதிரி இருக்கும். இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த பஸ் ஸ்டாப்க்கு லெஃப்ட் சைட் போனால் வில்லேஜ், ரைட் சைட் கண்டினியூ பண்ணால் லுவார்க்கா. குட்டியாக இருந்தாலும் லுவார்க்கா நல்லா அழகாக இருக்கும். 1.5 மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி என்னோடய ஊருக்கு வந்துட்டேன். அப்படியே வேகமாக நடந்து போனால் அங்கே டெக்கரேஷன்ஸ்லாம் பார்த்தேன். லைட்டாக அப்படியே ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு மெர்கதோனா ஸ்பெயினில் இருக்க ஒரு பெரிய பிராண்ட். இங்கே போயிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஐட்டம் மட்டும் வாங்கணும். எத்தனை படிக்கட்டு ஏறி இறங்க வேண்டியதாக இருக்குது இதுக்கு. ஆனால் ஷாப்பிங் வந்து டக்குன்னு முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன். இந்த பக்கம் நைட் டைமில் இப்போ தான் வரேன். எனக்கு அவ்வளோவா வெளியே போக பிடிக்காது. ஏதோ இந்த டெக்கரேஷன்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் சுற்றி சுற்றி இந்த சிட்டிக்குள்ளேயே போயிட்டுருக்கேன் வீட்டுக்கு. இதோ குப்பை தொட்டி 2 வச்சுருக்காங்க. நீல கலர், ப்ரௌன் கலர். நீல கலர் வந்து பேப்பர்லாம் போடுறதுக்கு, ப்ரௌன் கலர் வந்து மக்கும் குப்பைகள். இந்த லைட் எல்லா ஃபார்மசிக்கு வெளியிலையும் இருக்கும். டைம் காமிக்கும், டெம்பரேச்சர் காமிக்கும், சில நேரத்தில் அந்த ஃபார்மசியோட நேமும் எதனா அட்வர்டைஸ்மெண்ட்டோ காமிக்கும். இதுதான் இந்த ஒரு போஸ்டர். இப்படி தான் அட்வர்டைஸ் செய்ய முடியும். நிறைய போஸ்டர்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. இன்னொன்று இருக்குது, அது பக்கத்துலேயே ஒரு குட்டியாக பஸ் ஸ்டாப்பும் இருக்குது.
இந்த ஊரில் பஸ் எல்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டு போயிடும். எதனா டிலே இருந்தாலும் அப்டேட் எல்லாம் ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் காமிக்கும். இங்கே இருக்க டிராஃபிக் சிக்னல் மனிதர்களுக்கு தனி, அதுக்கடுத்தது வாகனங்களுக்கு தனி. இப்போ இந்த ஜீப்ரா கிராசிங்கில் நடக்க முடியாது, ஏன்னா ரெட் இருக்குது. நான் அப்படியே பார்த்துட்ருக்கப்பவே க்ரீனுக்கு டக்குன்னு மாறிடுச்சு. இந்த கேமராவில் அவ்வளோவா தெரியல, அப்படியே நடந்து போயிட்டேன். நான் இருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டட் டோர் தான். அது ஒரு சாவி திறந்துட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே போயிடலாம். ஏன் இருட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே லைட் ஸ்விட்ச் இருக்கும். இதை ஆன் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்ம மாடிக்கு ஏறிட்டே இருக்கலாம். நான் இருக்கிறது 3வது மாடி. ஸோ ஏறி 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 டயர்டாயிடுச்சு. நான் இருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சீக்ரெட் இருக்குது. நான் கரெக்டாக இங்கே வீடியோ எடுக்கும்போது அவங்க வெளில வந்துட்டாங்க. இதை பாருங்கள், என்னோடய குட்டி ஃப்ரெண்டு. இதெல்லாம் தான் நான் அந்த மார்க்கெட்டுக்கு போய் வாங்கினேன் ஜூஸ், ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக். இது நம்ம ஊர் ரேட்டுக்கு ஒரு 100 ருபீஸ் வந்திருக்கும். இது கூட சிக்கன் எலும்பு வாங்கியிருக்கேன். இதோட கழுத்து பகுதி, அதுக்கடுத்து சின்ன சின்ன எலும்பு பகுதியெலாம் இருக்கும். 880 கிராம் டோட்டலாகவே 100 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. அதான் 1.23 யூரோ போட்டிருக்குல்ல. இதே வந்து ஒரு கிலோக்கு 1.40 போட்டிருக்கு. ஒரு 120 ரூபாய் சில்லற அப்படி இருக்கும். சிக்கன்லேயே இதுதான் ஃபேவரட்டான பார்ட்டு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதுலேயே ஸ்பைஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரீசைக்கிள் பண்ணிவிடுவேன். ஸோ இதில் உப்பு, அதுக்கடுத்தது நம்ம ஊர் குழம்பு மிளகா, வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்த குழம்பு மிளகா தான் இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கறியில் போட்டு நான் ஏர் ஃப்ரையரில் போட்டுருவேன். இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் இருக்குது அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவேன்னா, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு கூட குழம்பு மெட்டீரியல் எல்லாம் போட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுருவேன். இந்த பேப்பர் வந்து எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிலிக்கோன் ப்ரஷ் யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணால் கையை கழுவ தேவையில்ல சமைக்கிறப்போ. இது பச்சை வாழைப்பழம் ஃப்ளேவர் யோகர்ட். பக்கத்தில் யாருன்னா பிஞ்சோ, ஹலோ பிஞ்சோ, எல்லாருக்கும் வந்து பாய் சொல்லு. சாவ் சாவ்.